என் அன்பான குமரி மாந்திரிக ஜோதி நேயர்களை உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண் வசியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து நண்பர்கள் தவறான காரியத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். இது குறிப்பா நான் சொல்றேன், தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, மேலெல்லாம் உங்களுக்கு புண்ணு வர ஆரம்பிக்கும். தோல் நோய் கண்டிப்பா உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். அதுல இருந்து நீங்க மீளவே முடியாது. இது குடும்ப சாபமாவே மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தயவு செய்து என்ன செய்யாதுங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தாதீர்கள். அடுத்தவன் மனைவி மாற்றாருடைய விஷயங்களுக்காண்டி நீங்க பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? சரி, நம்ம பதிவுக்குள்ள போயிருவோம். வெகு நாட்களா பதிவு கொடுக்கல, நண்பர்கள் மன்னிக்கவும், அடிக்கடி இனி பதிவு வரும். சரிங்களா? என்னைக்குமே ஒருவருடைய மனசுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிட்டுனா அந்த பெண்ணுக்காண்டி இவங்க உயிரை வர கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். என்னன்னா, இப்ப நிறைய நண்பர்கள் நமக்கு கால் பண்ணும்போது பார்த்திருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா கொஞ்ச நாள் பேசிட்டு இருந்தாங்க, 2 வருஷமா பேசிட்டு இருந்தாங்க, 3 வருஷமா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு தலை பேசாம போயிட்டாங்க, ஏனே தெரியல, ஒவ்வொரு விஷயங்களும் கேட்கும்போது காரணங்கள் பல சொல்லிட்டே இருக்காங்க, திரும்ப கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க, பிளாக் பண்ணிடுறாங்க, இப்படி நிறைய இது. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடு காரணமா என்ன செஞ்சுறாங்க, விட்டுட்டு போயிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நல்ல விஷயத்துக்காக மட்டும் இதை பயன்படுத்தணும். திரும்ப நான் சொல்றேன், சரிங்களா நண்பர்களே? அப்ப இப்படிப்பட்ட ஒரு மன குழப்பத்தில் இருக்கும் நபர்கள் இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். எளிய முறை, எந்த மாந்திரிகர்கள்ட்டையும் போக வேண்டாம், யாருகிட்டையும் காசு கொடுக்க வேண்டாம், நீங்களே பயன்படுத்தலாம். ஆனா என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாத காரியத்துக்காக இதை பயன்படுத்தக்கூடாது என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி, இந்த விஷயத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இதுக்கு தேவையானது தாயத்துல போடக்கூடிய எந்திரம், செம்பு எந்திரம். நீங்க தகடு கேட்டீங்கன்னா தருவாங்க, அதை நீங்க வாங்கிடணும். ஒரு தாயத்து ஒண்ணு வாங்கிடணும். தாயத்துனா அந்த எந்திரத்தை உள்ள போடுறதுக்கு ஒரு தாயத்து ஒண்ணு வாங்கிடணும். சரிங்களா? அந்த ரெண்டும் வாங்கிடுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை நாள்ல ஆரம்பிக்கணும். 90 நாள் இந்த பூஜை நீங்க பண்ண மாதிரி இருக்கும். வெள்ளி செவ்வாய் மட்டும், தினந்தோறும் கிடையாது, வெள்ளி செவ்வாய். இந்த டைம்ல நீங்க என்னன்னா, மது மாமிசம் அங்கே எந்த ஒரு துர்குணங்களும் இருக்கக்கூடாது, துர்பழக்கங்களும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு விஷயங்களும் இல்லாம நல்ல தூய மனதோடு எந்த பெண்ணை நினைக்கிறீங்களோ அந்த பெண்ணினுடைய நினைவு சரியானதாக இருக்கணும். அந்த பெண்ணை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்காம இருக்கணும். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். சரிங்களா? இது எம்பெருமான் ஈசனின் ஒரு அற்புதமான மந்திரம் தான். ஈசனை நினைத்து தான் நீங்க இந்த விஷயமே பண்ண போறீங்க. அந்த ஈசனே உங்களுக்கு சேர்த்து வைப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். சரியா? இது ஒரு 3 மணிக்கு நீங்க காலைல எழும்பிடுங்க. அதிகாலை 3 மணிக்கு எழும்பி ஏதாவது ஒரு குளம் இல்லைன்னா ஏரி ஆறு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரிப்பட்ட குளத்தங்கரையோ இல்லைன்னா ஆத்தங்கரையோ இந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கு போயிடுங்க. இடுப்பளவு தண்ணியில நிக்கணும். அதே இது உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, நான் பக்கத்துல குளங்கள் இல்லை, ஆறு இல்லை, எதுவுமே இல்லை, அப்படிப்பட்ட நபர்கள் வீட்டிலே ஒரு ட்ரம் நிறையோ ஏதாவது ஒண்ணுல தண்ணி இடுப்பளவு நிக்கிற மாதிரி நீங்க என்ன செய்யலாம், ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க என்ன செய்யணும், ஆல்ரெடி முதல்ல குளிச்சிடணும். 3 மணிக்கு நீங்க எழும்புனோடனே நீங்க முதல்ல வந்து குளிச்சு சுத்தமா நின்றுகிட்டு தான் இந்த விஷயங்களே ஆரம்பிக்கணும். ஒரு ட்ரம்முலயோ இல்லைன்னா ஆத்துலயோ இடுப்பளவு தண்ணி, இடுப்பளவுன்னா மார்பளவு கொஞ்சம் இடுப்போட கொஞ்சம் மேல இருக்குன்னா தொப்புள் அந்த இதெல்லாம் முங்கி நிக்கிற மாதிரி நீங்க நின்னுடுங்க. நின்னுகிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஒரு 1008 உரு போடணும். மந்திரம் சொல்றேன் பார்த்துடுங்க. ஓம் நம சிவய, ஓம் நம சிவய. ரொம்ப வந்து எளிய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம். இது எல்லாருக்கும் பயன்படுறதுக்காண்டி தான் நான் இந்த பதிவு கொடுக்குறேன். நம் முன்னோர்கள் நிறைய பேர் இதை வந்து நிறைய மக்களுக்கு பயன்படுத்துறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் இதுல வந்து பயன்படுத்தி வெற்றியும் கண்டிருக்காங்க. 100க்கு 100% வேலை செய்யக்கூடிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். எந்த ஒரு பாதிப்பும் சைடு எஃபெக்டும் இல்லாத மந்திரம். சரியா செஞ்சா, நீங்க நல்ல விஷயத்துக்காண்டி பண்றீங்கன்னா இதை வச்சு எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. அதே இது நீங்க தீமைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஜென்மம் முழுதும் உங்களுடைய தலைமுறை முழுதும் நீங்க வந்து இதை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால என்ன செய்யக்கூடாது, தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி நான் டிஸ்பிளேல ஒரு எந்திரம் கொடுத்துருப்பேன், சரியா? பஞ்சாட்சர எந்திரம் தான், சரியா? இந்த எந்திரத்தை நீங்க என்ன செய்யணும், இந்த எந்திரத்தை அழகா நீங்க வரைஞ்சிடணும், சரியா? வரைஞ்சி எடுத்துக்கிட்டு, ஏன்னா நீங்க ஆல்ரெடி அந்த ட்ரம்மில் நின்று நீங்க மந்திர உச்சாடனம் போட்டு நீங்க முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறக்கு இந்த பூஜை, இது வந்து பூஜை, அந்த எந்திரத்துக்கான பூஜைக்காக, சரியா? அப்போ ஒரு 5 முக விளக்கு, 5 திரி போட்டு, ஒரு விளக்குல 5 திரி போட்டு நீங்க கொளுத்தி, அதுக்கு அடுத்தால என்ன செய்யணும்னா நான் சொல்லக்கூடிய மந்திரம், அந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு அழகா திருநீர் பரப்பிடுங்க. திருநீருக்கு மேல இந்த எந்திரத்தை வைங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு வாசனை திரவியம் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் மேல அப்ளை பண்ணா நல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும், சரியா? கொஞ்சம் வாசனை திரவியமா இருக்கணும். தடவிக்கிட்டு அதுக்கு அடுத்தால என்ன செய்யீங்கன்னா சூடகத்தை எரிய விட்டுருவீங்க. சூடகத்தை கொளுத்தி எரிய விட்டுக்கிட்டு நீங்க என்ன செய்யணும், நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை லட்சம் உரு போடணும், சரியா? லட்சம் உரு நீங்க போட்டீங்கன்னா அந்த எந்திரம் உயிர் பெறும். அதற்கு முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சமாவது பேசிக் தெரிஞ்சிருந்தனா ரொம்ப நல்லா இருக்கும். என்னன்னா என்னைக்குமே ஒரு பூஜைன்னு ஒண்ணு ஆரம்பிக்க போறோம்னா விநாயகர் மந்திரம், குரு மந்திரம், இஷ்ட தெய்வ மந்திரம், பிராண பிரதிஷ்டை மந்திரம், எந்திர சாபன் இவர் எந்திரத்திற்கான பிராண பிரதிஷ்டை, இது அவ்வளவுமே நீங்க பண்ணிக்கிட்டு தான் என்ன செய்யணும், இந்த விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இது வந்து பேசிக் தெரிஞ்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் இது எல்லா விஷயத்தையும் நான் டீட்டெயிலா சொன்னோம்னா டைம் கொஞ்சம் நஞ்சது இல்லை, அதிகமா போயிடும். அதனாலதான் நான் ஓரளவுல சுருக்கி சொல்றேன். ஆனா உங்களுக்கு புரியும்படியா சொல்லிட்டு இருக்கேன். எந்த டவுட்னா நீங்க என்ன செய்யலாம், கமெண்ட்ல கேளுங்க, நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன், சரியா? நண்பர்களை தயவு செய்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க தெரியாம ஏதோ ரோட்ல போட்டு பிள்ளைகளுக்கு மேல எல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு நீங்க அதை இது நீட்டு எதுவும் பண்ணீங்கன்னா மாட்டிக்கிட்டு, அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். சரியா? அப்போ வந்து என்ன செய்றீங்கன்னா, அந்த பூஜை டைம்ல பூஜைக்காக நீங்க இருக்க போறீங்க. அந்த எந்திரத்தை எழுதியாச்சு. எந்திரத்தை நீங்க என்ன செய்றீங்க, அந்த திருநூறு தட்டுல தாம்பள தட்டு நிறைய நீங்க என்ன செய்றீங்க, திருநீர் பரப்பி திருநீருக்கு மேல என்ன செய்றீங்க, எந்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்க சூடகத்தை எரிய விட்டுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டும். அதற்கு முன்னாடி உங்க மனசுல எப்படி இருக்கணும், அந்த பெண்ணு நீங்க ஒரு சங்கல்பமாவே வச்சுக்கணும். அந்த பெண் எனக்கு மனைவியாக வேண்டும், இந்த என் காதலி திரும்பி வர வேண்டும், என் மனைவி சண்டை போட்டு போன மனைவி திரும்பி என்னை தேடி வர வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்சணும், நினைச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை நீங்க பண்ணணும். சரியா? அப்போ உங்களுக்கு 100க்கு 100% பலனளிக்கும். அந்த விஷயத்துல இப்ப வந்து உதாரணத்துக்கு தாயார் பெயர், அந்த பெண்ணினுடைய தாயார் பெயர், அந்த பெண் பெயர் ரெண்டையும் நினைச்சு மனசுல அந்த பெண்ணினுடைய உருவத்தை, அந்த பெண்ணினுடைய முகத்தை கரெக்டா மனசுல வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அப்படியே சொல்லுங்க. சரியா? ஓம் நசி ஓம் பவா, ஓம் நசி ஓம் பவா. ரொம்ப எளிய மந்திரம். நான் வந்து ரொம்ப உங்களுக்காக நான் பார்த்து, நான் உங்களுக்கு இது கரெக்டாகுமான்னு எல்லாம் பார்த்து நான் கொடுக்கக்கூடிய மந்திரம். சரியா? 100க்கு 100% வேலை செய்யும். சரியா? நீங்க இந்த பூஜை நீங்க எப்ப செஞ்சு முடிக்கணும்னா, காலைல 3 மணிக்கு கிளம்புறீங்க. அந்த இது நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து நீங்க அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க இதாக்குறீங்க. அடுத்தால அது 1008 உரு போட்டு முடிச்சுட்டு இந்த பூஜைக்கு வாரீங்க. இது அவ்வளவுமே என்ன செய்யணும், காலையில சூரியன் உதிக்கைக்கு முன்னாடி நீங்க இந்த விஷயத்த நீங்க பண்ணிருக்கணும். இதே போல என்ன செய்யணும், 90 நாட்கள். இப்ப வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கடுத்தால வெள்ளிக்கிழமை, அதுக்கடுத்தால செவ்வாய்க்கிழமை, அதுக்கடுத்தால வெள்ளிக்கிழமை, இந்த 90 நாட்களுக்குள் அந்த பெண் உங்களை தேடி கண்டிப்பா வருவா. இது 100க்கு 100% சத்திய வாக்கான விஷயமாகும். சும்மா ஒண்ணு நான் ஏதோ ஒரு விஷயம் இதாகல. சரி, நீங்க அந்த எந்திரத்தை போட்டு நீங்க முத நாள் பூஜையில முடிச்சு அந்த எந்திரத்துக்கு உரு போட்டுருக்கீங்க. அந்த உரு போட்ட எந்திரத்தை அழகா கிளிய விடாது, எந்திரம் வந்து கிளிய விடாது, அழகா மடக்கி என்ன செய்யணும், எடுத்து தாயத்துல போட்டு கழுத்துல போட்டுடணும். எந்திரம் எழுதும் போதும் கிளியக்கூடாது. எந்திரம் என்ன செய்யணும், அழகா கரெக்டா கட் பண்ணிக்கிட்டு தான் நீங்க எந்திரம் எழுதவே ஆரம்பிக்கணும். சரிங்களா? எந்திரத்தை சுத்தி பண்ணணும். சும்மா ஏதோ பண்ண சொன்னேன்னுட்டு பண்ணிடக்கூடாது. சரியா? அதுக்காண்டி தான் நான் கொஞ்சம் பேசிக் நீங்க என்ன செய்யணும், அதுக்கு நீங்க நம்ம சேனல்ல உள்ள எல்லா வீடியோவும் கொஞ்சம் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னாலே நான் எல்லா வீடியோலையும் நான் ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அப்படி கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த விஷயத்த 100க்கு 100% சக்சஸா முடிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? இதை கழுத்துல நீங்க என்ன செய்யணும், போட்டுக்கிடணும். சரி, அடுத்த நாள் இப்ப நம்ம அந்த எந்திரத்தை எடுத்து நம்ம கழுத்துல போட்டாச்சு. அப்போ வந்து அடுத்த நாள் இப்போ ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிருக்கீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம அந்த பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமைக்கு என்ன செய்யணும்னா, அந்த எந்திரம் கழுத்திலே கிடக்கட்டும், தாயத்தாட்டு ஆவி அது கழுத்துல கிடக்குது. இருந்தாலும் மந்திர உச்சாடனம்ங்கிறது போட்டுட்டே இருக்கணும். அந்த விஷயத்துக்காண்டி நீங்க கரெக்டா 90 நாள் கண்டிப்பா நீங்க செய்யணும். 90 நாளைக்குள்ள கண்டிப்பா விஷயம் நடக்கும். சரிங்களா? ரொம்ப அற்புதமான விஷயம், நீங்க பயன்படுத்தி பாருங்க நண்பர்களே. 100க்கு 100% சக்சஸ் ஆகும். எளிய முறை. சரியா? அதே மாதிரி நம்ம சேனலை என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. வர வர கவுண்டிங் குறைஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோ ஒழுங்கா போடாததுனாலதான் மக்கள் இது இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, கண்டினியூஸா நம்ம வீடியோ போட்டுருவோம். சரிங்களா? நன்றி, நன்றி.